Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு ஒட்டு மொத்தமாக நம்ம ஏகே உடைய விடாமுயற்சி படத்தினுடைய அப்டேட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது கூடல வந்து விழுந்ததுங்க ஏகே சிக்ஸ்டி த்ரீ ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றின தலைப்பு. அதாவது பொங்கலுக்கு வரப்போகிற அந்த படத்தை வந்து ஜூன் மாதம் படப்பிடிப்பு ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக அந்த படத்தினுடைய கார்டில் வந்து போட்டு டபக்குன்னு ஒரு நாள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா அந்த விடாமுயற்சியை பற்றி கொஞ்சம் ஏதாவது டிப்ஸ் கொடுங்களேன் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் அஜித்குமாருடைய உடல்நிலை சரியில்லாமல் போய் அவர் ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொண்டார். அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் அவர் நலமாக இருக்கிறாருன்னு சொல்லி நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ரசிகர்களுக்கு அந்த செய்தி வலைத்தளங்கள் வாயிலாகவும் நிறைய செய்திகள் வாயிலாகவும் தெரியப்பட்டிருந்தாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அஜித்குமார் வந்து ஐயோ அவர் என்ன ஆனாருன்னு தெரியலையே அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருந்துட்டு இருந்த நேரத்தில் அவரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா இருக்கிறார் பாருங்க, நம்ம தலை பழையபடி பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில நாட்களுக்கு முன்னால் அஜித்குமாருடைய படத்தை வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் போட்டு ரசிகர்கள்லாம் சந்தோஷமா இருங்கப்பா, தலை சூப்பராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, ஏகே நல்லா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை போட்டு விட்டாராம். இதை பார்த்த நம்ம ரசிகர்கள் ஆக போக சூப்பர்னு சொல்லி துள்ளி குதிக்க அடுத்து வந்தது பாருங்க இன்னும் சில ஃபோட்டோஸு. நம்ம அஜித்குமார் விடாமுயற்சி படக்குழுவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாராம் அப்படின்னா, அவர் கையாலேயே பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கிறாராம். மங்காத்தா படப்பிடிப்புல ஆரம்பித்த அந்த ஃபேமஸான பிரியாணி இப்போ விடாமுயற்சி படம் வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அட ஆமாங்க, அந்த படக்குழு இருக்கிறாங்களா அவங்கள எல்லாத்தையும் ஒரு காட்டுக்குள்ளே கூட்டு போய் நம்ம அஜித்குமார் என்ன பண்ணியிருக்கிறார், அந்த பைக்கில் போனார் பாருங்க, அதே ட்ரெஸ்ஸோடு தான் போயிருக்கிறார். அப்போ அந்த வண்டியில் தான் அந்த காட்டுக்குள்ளேயும் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் அந்த காட்டுக்குள்ளே போய் உட்காந்து பிரியாணியை வந்து எல்லாம் செஞ்சு கிண்டி அவங்களுக்கு சூப்பராக கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அந்த பேக் டிராஃப்ட் அந்த லொக்கேஷனையும் பார்க்கும்போது மஞ்சுமல் பாய்ஸில் வர்ற மாதிரியே எஃபெக்டாக இருக்குதுங்க அப்படின்னு நம்ம ரசிகர்கள் நினைக்கிற அளவுக்கு இருந்தாலும் மஞ்சுமல் பாய்ஸை விட இது சூப்பர் டூப்பராக போய் இந்த ஒரு ஃபோட்டோ இது அதை விட சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி அஜித் நண்பர்களான் பாய்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களே ஒரு தலைப்பு கொடுக்குற அளவுக்கு அந்த ஃபோட்டோ வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்குதாங்க. ஆமாங்க, அதில் நம்ம தலை வந்து ஒரு அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பிரியாணி கிண்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டு விட்டுருக்குறாங்க பாருங்க. இப்போவே நம்ம எல்லாருக்கும் அப்படி ஒரு பிரியாணி கிடைச்சா நல்லா இருக்காதான்னு தோன்ற அளவுக்கு தாங்க அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே எதிர்பார்ப்பு நமக்குள்ள பிச்சுக்கிட்டு பெடல் எடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஜித்குமாரோடைய சுபாவம் என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அவங்க வந்து தன்னுடைய படப்பிடிப்பு நேரம் போக மீதி நேரங்களில் அந்த படக்குழுவுக்கு வந்து இதை மாதிரி சமையல் பண்ணி கொடுத்து அவங்கள ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிடுவாராம். இது அவர் கூட நடித்த நிறைய நடிகர் நடிகைகள் வந்து பல பேட்டியில் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன அஜித்குமார் என்ன ஆனார் அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிக்கிட்டு இருந்த அவருடைய ரசிகர்களுக்கு இல்லைங்க பாருங்க நம்ம தலை எவ்வளோ சூப்பராக பிரியாணி பண்ணிக்கிட்டு எவ்வளோ அழகாக சிரித்த முகத்தோட போசெல்லாம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி பிரியாணியை விட அவங்களுக்கு எப்படி ஒரு முழு பிரியாணியை ஒரு லெக் பீஸோட சாப்பிட்டா நமக்கு எப்படி ஒரு நிறைவு கிடைக்குமோ அதை விட ஐம்பது மடங்கு நூறு மடங்கு கணக்கில்லாத அளவு மடங்குகளுக்கு ரசிகர்களுக்கு அந்த ஒரு ஃபோட்டோ இருக்கு பாருங்க, வலைத்தளத்தில் வந்த ஃபோட்டோக்கள், அந்த ஃபோட்டோக்கள் மிகப்பெரிய திருப்தியை கொடுத்துருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களா நம்ம அஜித்குமார் ரசிகர்கள்.